ஹாய் சொந்தங்களே, என் பொண்ணு சொன்ன மாதிரி ஹாய் சொந்தங்களே எங்கள் அப்பா சொல்லுவாங்க அப்படின்ன மாதிரி பாருங்கள். இந்த ஒரு சாக்கு கிடச்சிருக்கு. இந்த ஒரு சாக்கை கொண்டு போய் நான் 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் வச்சாத்தாங்க. காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கேன். இந்த பாருங்க, சரியான பாங்காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கேன். என்னோட எப்போ பார்த்தாலும் பாங்காட்டுக்குள்ளே தான் அந்த ஆளுக்கு வேலை அப்படின்னு நினச்சிடாதீங்க. பட் அப்படி இல்லை, உள்ளூருக்குள்ளே டவுனுக்குள்ளே எடுக்க முடியாது இல்லைங்க வீடியோ, அதான் சரிங்களா. இங்கே பாருங்க, இந்த ஒத்த சாக்கை கொண்டு போய் அங்கே போய் வைக்கணுங்க. வச்சுட்டு திரும்ப வந்து வியாபாரம் பார்க்கணுங்க. பாத்திரத்தை கையில் பிடிச்சிருக்கேன். என்னடா அவ்வளோ வியாபாரமாக கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. கொஞ்சம் புக்கு, அது ஒரு 10 கிலோ புக்கு, கொஞ்சம் இரும்பு, கொஞ்சம் அப்படி வாங்குறோம் பார்த்தீங்களா. அதனால் ஒரு சாக்கு ஆயிடுச்சுன்னா இதை கொண்டு ரோட்டில் வச்சா தான். இல்லைன்னு நம்ம வேறு நாளைக்கு வேறு ஏரியாவுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, இது அப்படியே கடந்து போயிடும். திரும்ப இதுக்கு மேலாட்டு ஓடி வரணும். அதனால் இதை கொண்டு வச்சுட்டு இன்னொருக்க வந்து அங்கே எங்கன்னா சுற்றணுங்க. சரிங்களா? சரிங்க, பாருங்கள். வண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டில் வண்டி நிப்பாட்டோம், படக்குன்னு எடுத்து வியாபாரத்தை எடுத்து போட்டு வீட்டுக்கு கொண்டு வரணுமான்னு இருக்கும்.